ஆந்திராவில் இருக்கக்கூடிய சிந்தலப்பள்ளி அப்படின்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அதிர்ச்சி மூட்டமாக விதத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த சிந்தலப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எரிவாயுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சிந்தலப்பள்ளியில் ஒரு விவசாய நிலத்துல gas வந்து தானாகவே கிடைக்குதுங்க. அதோட முழு தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. அந்த gas எப்படி வருது, எதனால அந்த gas வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த நாம முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நாம கேஸை போய் கேட்ச் பண்ணலாம். ஸோ ஆந்திராவில் இருக்கக்கூடிய சிந்தலப்பள்ளி அப்படின்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து ஆழ்துளை கிணறு வந்து அமைச்சிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது 700 அடிக்கு கிட்டத்தட்ட அதோட ஆழம் சொல்றாங்க. ஸோ தினமும் அந்த விவசாயி பார்த்தீங்கன்னா அந்த ஆழ்துளை கிணற்றுலேருந்து தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற விவசாயத்துக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க இறால் பண்ணைகள் அது மாதிரி நிறைய விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். ஸோ திடீர்னு அவர் போயிட்டு காலையில் மறுபடியும் வந்து தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக கிட்ட போகும்போது அங்கே ஒரு பெரிய சத்தம் கேட்டுட்டு இருக்கு. புசு புசுன்னு சத்தம் கேட்கவோ அவர் என்ன சத்தம் ஏதோ வித்தியாசமா இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப கிட்ட போய் பார்த்தா அவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்ரு, அதாவது ஒரு 10லேருந்து 15 அடி ஹைட்டுக்கு வந்து தண்ணி பீச்சிக்கிட்டு அடிக்குது. அது கூட சேர்ந்து ஸ்மெல்லு வரா மாதிரி இருக்கு. என்ன அவருக்கு ஒன்றும் புரியல, என்ன விஷயம் ஏது விஷயம் நடக்குதுன்னு அவருக்கு ஒன்றுமே தெரியல. ஸோ என்னடா இது வித்தியாசமா தண்ணி வந்து பூமியிலேருந்து பீச்சி அடிக்குது, இது வரைக்கும் அடிச்சதே இல்லையே சொல்லிட்டு அவர் கிட்ட ரொம்ப கிட்ட நெருங்கி பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எரிவாயு வந்து ஸ்மெல் வருது. ஸோ அவர் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டு என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா உடனே ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையுமே அவர் கூட்டிட்டு வந்து பார்க்குறாரு. பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட சேர்ந்து எரிவாயு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ சமீபத்தில் தான் நாம ஒரு பதிவு போட்டிருப்போம், ஆந்திராவில் வந்து வைரக்கற்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளைநிலங்களை வந்து நோண்டி, அதாவது ஏர் ஓட்டி அதில் மண்ணை கலரி விட்டு அதில் வைரம் கிடைக்குது அப்படின்ற தகவலை நம்ம போட்டிருப்போம். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ என்னன்னா அதிசயம் நடக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஆழ்துளை கிணத்துலேருந்து gas வந்து தானாக வந்துட்டு இருக்கு. அது வேற எங்கன்னா ஒரு இடத்துல வருதுன்னா அங்கே ஆழ்துளை அந்த கிராஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ நாளாக தண்ணி வந்துட்டு இருந்த அந்த ஆழ்துளை கிணத்துல இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா gas வந்துட்டு இருக்குங்க. ஸோ ஆந்திராவில் gas வேற இருக்கா போலகுது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தபடியாக உடனே டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தீயணைப்பு துறைக்கு ஃபர்ஸ்ட் தகவல் தெரிவிக்கிறாங்க. ஸோ தீயணைப்பு துறை தகவல் தெரிவிச்சதும் அவங்க அந்த குழு அங்கே வந்து பார்க்குறாங்க. உண்மையாவே அங்கே வந்து எரிவாயு தான் வருதுன்னு சொன்னோன்னே டக்குன்னு அந்த இடத்த சுத்திலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ இது Andhra அரசுக்கு இது மூலமா தெரியப்படுத்தியிருப்பாங்க. ஸோ விஞ்ஞானிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆராய்ச்சி பண்றதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த விவசாய நிலத்துல போடப்பட்ட ஆழ்துளை கிணற்றில் தண்ணி மட்டும் இல்லை, தண்ணியோட சேர்த்து கேஸும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் அளவுல பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதை தடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா திடீர்னு எதனா ஒரு வெப்பமோ ஏதோ ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து ஃபயர் ஆயிடும். ஸோ ஃபயர் ஆயிடுச்சுன்னா அதை அணைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால அந்த ஆழ்துளை கிணத்தை மூடலாமா அப்படின்ற விஷயத்த யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்போ கண்டிப்பா அதுக்கு நேரா ஆழ்துளை கிணத்துல இருந்து gas வருதுன்னா அந்த இடத்துல gas இருக்குதானே அர்த்தம். ஸோ கண்டிப்பா gas எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்கு. இதனால கேஸோட விலையும் ஆந்திரால குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுதுன்னு கேட்டா, ஸோ அங்க வந்து பொதுமக்கள் யாரும் வந்து பக்கத்துல போகக்கூடாது, வேற எதுவுமே அங்க நடந்துடக்கூடாது, நடமாட்டமே இருக்கக்கூடாது சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் சர்க்கிளுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஏரியாவை சுத்திலும் ஒரு பலத்த பாதுகாப்பு போட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பாதுகாப்புல இருக்காங்க. ஏன்னா அங்கே gas லீக் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால எந்த ஆபத்தும் நடந்துடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல பார்த்தீங்கன்னா அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து துரிதமா எடுத்திருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்த தகவல் தான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேல என்ன பண்ண போறாங்க, அந்த ஆழ்துளை கிணத்தை மூட போறாங்களா, இல்ல அந்த ஆழ்துளை கிணத்தை பயன்படுத்த போறாங்களா, இல்ல அதுல இருந்து gas எடுக்க போறாங்களா? gas இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பா அங்க நிலத்துக்கு அடியில எரிவாயு இருக்குது அப்படின்ற விஷயம் ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. ஸோ ஆராய்ச்சியாளர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிசர்ச் பண்ணிட்டு அது எப்படி இருக்கு, ஏதா இருக்கு, எவ்வளவு இருக்கு அப்படின்ற விஷயம்லாம் இப்போ நீர்கள் நவீன டெக்னாலஜி யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அளவுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கேருந்தே வந்து gas எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பல பொக்கிஷங்கள் மறைஞ்சு கிடக்குருக்கு. இதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வைரமே நிலத்துக்கு மேல இருக்கு. 200 அடி ஆழத்துல இருக்க வேண்டிய வைரம் மேலேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வீடியோ போட்டிருப்போம். ஸோ நம்ம யாரா போனா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். நானே போனாலும் ட்ரை பண்ணி தான் பார்ப்பேன். ஸோ ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அங்கே கேஸும் கிடைச்சிருக்கு அப்படின்றதான் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது சம்பந்தமான அடுத்த தகவலை பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த பதிவில் போடுறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஆந்திராவில் gas கிடைக்கிற விஷயத்த சொல்லணும் இல்லையா, அதுக்காக நம்ம வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்போ அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க ஆந்திரால நிலத்துக்கு மேலேயே வைரமும் கிடைக்குது, நிலத்துக்குள்ள கேஸும் கிடைக்குது அப்படின்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.